அனைவருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று இவை நீங்கள் செய்தால் உங்களுடைய வாழ்வில் இவை தீரும் அப்படி என்ன மாதிரியான எல்லாம் ஏற்பட கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன வாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் இன்றைய நாள்ல உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவானும் மூன்றாம் இடத்தில் ராகுவும் ஒன்பதாம் இடத்தில் கேதுவும் ஐந்தாம் இடத்தில் குரு பகவானும் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் சூரியன் சுக்ரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் வைகாசி விசாகம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் விசாக நட்சத்திரம் குரு பகவானை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் இரண்டாவதாக இருப்பது விசாகம் அவதார நட்சத்திரம் இதன் முதல் மாதங்கள் துலாம் ராசியிலும் நான்காவது பாதம் விருச்சக ராசியிலும் அமைந்திருக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தராசு போல இருப்பார்கள் நீதிக்கும் நேர்மைக்கும் மிகுந்த முக்கியத்துவம் தருவார்கள் இரக்க குணம் இருக்கும் மன அடக்கமும் நடக்கமும் இருக்கும் அழகிய தோற்றம் கொண்ட கொள்கைகளில் உறுதி வேத சாஸ்திரங்களில் புலமை கொண்டு சிறந்த ஆன்மீகவாதிகளாகவும் பிரசித்தி பெற்று விளங்குவார்கள் விசாக நட்சத்திரத்தின் பெயர்தான் வைகாசி மாதமாக மாறியது விசாக நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கும் நாள் பௌர்ணமியானால் அது வைகாசி மாதமாகும் வைகாசி மாதம் மிக விசேஷமானது ரிஷபராசி மாதம் என்று சொல்வார்கள் சூரியன் ரிஷபராசியில் பிரவேசிக்கும் காலம் வைகாசி மாதம் மாதம் முழு நிலவு நாளில் சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் இருக்கும் பொதுவாக ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு விசேஷம் திருவோண நட்சத்திரமும் திருமாலுக்கும் திருவாதிரை நட்சத்திரம் சிவனுக்கும் உரியது இந்த நட்சத்திரத்தை வைத்து பெருமாளின் பெயரை திருவோண திருவோணத்தான் என்றும் சிவனின் பழைய பெயரை திரு ஆதிரையான் என்றும் சொல்லும் வழக்கம் உண்டு முருகனுக்கு கார்த்திகை நட்சத்திரம் சிறப்பானது என்பதால் கார்த்திகையான் என்கின்ற பெயரும் வைகாசி நட்சத்திரம் உரியது என்பதால் விசாகன் என்றும் அழைப்பது வழக்கம் வி என்றால் பறவை அதாவது மயில் சாகன் என்றால் பயணம் என்று பொருள் மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் என்று பொருள்படும் விசாகர் எழுதிய பதினெட்டு புராணங்களில் காந்தம் எனும் கந்த புராணமே மிக பெரியது ஒரு லட்சம் ஸ்லோகங்களை கொண்டது மற்ற எல்லா புராணங்களும் சேர்ந்தே மூன்று லட்சம் ஸ்லோகங்கள் தான் ஆனால் முருகனின் பெருமையை இந்த புராணம் விளக்குகிறது பரமேஸ்வரன் இமவான் மகளாகிய உமையை மணக்கிறார் பிரம்மனிடம் பெரும் வரம் வாங்கிய சூரபத்ரனால் துன்புறுத்தப்பட்ட தேவர்கள் சிவனிடம் முறையிடுகின்றனர் அவரும் தேவர் துயர் தீர்க்க குமாரனை தருவதாக வாக்களிக்கிறார் ஐந்து திருமுகங்களோடு திருமுகங்களிலும் வாயுவும் அக்னியும் ஏந்தி வந்து சரவண பொய்கையில் சேர்த்து விடுகின்றனர் அப்பொய்கையில் பூத்த ஆறு தாமரை மலர்களில் இந்த பொறிகள் ஆறு குழந்தைகளாக மாறுகின்றன இந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் அறுவர் பாலூட்டி வளர்கின்றனர் கார்த்திகேனை காண சிவபெருமான் உமையம்மையோடு சரவண பொய்கை வருகிறார் அம்மை குழந்தை கருவரையும் சேர்த்து எடுக்க ஆறு குழந்தைகளும் சேர்ந்து ஆறு முகத்தோடு கூடிய ஒரே பிள்ளையாக மாறுகிறார்கள் அவனே கந்தன் என்றும் ஆறு முகன் என்றும் அழைக்கப்படுகிறான் என்று முருகன் திரு அவதார கதையை கச்சியப்பர் கந்தபுராணத்திலேயே விளக்குகிறார் விஷாகம் ஆறு நட்சத்திரங்கள் ஒருங்கு இதனால் முருகனும் இதனால் முருகனுக்கும் ஆறு முகங்களோடு திகழ்பவர் என்பது ஐதீகம் இந்நாள் ஜோதி நாள் எனவும் அழைக்கப்படுவதுண்டு உயிர்களுக்கு நேரும் இன்னலை நீக்கும் பொருட்டு சிவன் ஆறு முகங்களை தோற்றி தம் திரைவிளையாடலால் குழந்தையானது இந்நாளில் மக்கள் பிராணிகள் தவ தாவரங்கள் எல்லாம் இணைக்கப்பட்டிருக்கும் உண்மையை விளக்குவதிலே கருத்தாகும் இந்நாளில் விரதமிருந்து ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடுபவர் புத்த பெருமான் பிறந்ததும் ஞானம் பெற்றதும் இந்த வைகாசி விசாகத்திலேயே ஆகும் இந்நாளிலேயே வைணவத்தில் ஆழ்வாரும் ஆச்சாரியாருமான நம்மாழ்வார் பிறந்தார் திருநகரி திருக்கண்ணபுரம் காஞ்சிபுரம் முதலிய திருத்தலங்களில் வைகாசி பிரம்மோற்சவம் மிக வெவ்வேறு சிறப்பாக நடைபெறும் இந்நாளில் ஆறுமுகனை வழிபடுவதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும்போது கந்தனை ஆறுமுகனாக வழிபடுவதற்கான காரணத்தை திருமுருகாற்று நக்கீரர் விளக்குகிறார் உலகை பிரகாசிக்க செய்ய ஒரு முகம் பக்தர்களுக்கு அருள ஒரு முகம் வேள்விகளை காக்க ஒரு முகம் உபதேசம் புரிய ஒரு முகம் தீயோரை அழிக்க ஒரு முகம் பிரபஞ்ச நன்மைக்காக வள்ளியுடன் சேர்ந்திருக்க முகம் தான் சரவணபவ எனும் ஆரழுத்து மந்திரத்தால் வேளனை வளம் வந்தது குதிக்கிறோம் என்கிறார் நக்கீரர் ஆறு குண்டலினிகள் என்ன என்று பார்க்கும் இந்த அறுபடை வீடுகளும் ஆறு குண்டலினிகளாக விளங்குகின்றன ஒரு மூலதாரம் ஸ்வஸ்தி மலதாரம்ருச்செந்தூர் பழனி பனிபூரகம் சுவாமி மலை அனாகதம் திருக்கணிகை விசுத்தி பழமுதிர்ச்சோலை அங்கை ஏறு மயிலேறி விளையாடும் முகம் முருகனின் வாகனம் மயில் முருகன் மயில் மேல் ஆரோகணித்து வருவதையும் கண்டிருக்கிறோம் ஞான பழமான மாம்பழத்திற்காக முருகன் உலகை சுற்றி வருவதற்கு உதவிய மயில் மந்திர மயில் சூரசம்ஹாரத்தின் போது இந்திரன் மயிலாக உருமாறி முருகனை தாங்கியது தேவமயில் சூரனை இரண்டாக பிளந்து வந்த மயில் அசுர மயில் சின்னஞ்சிறு விளையாட்டு பிள்ளையாக ஏறு மயிலேறி விளையாடும் முருகனை மாயூரத்தை அடுத்த நனிப்பள்ளி என்னும் தலத்தையே செப்பு சிலை வடிவத்தில் தரிசிக்கலாம் திருப்பத்தூர் அடுத்த குரு சீலாப்பட்டு அருகே அமைந்துள்ளது மயில் பாறை முருகன் கோவில் இக்கோவில் அடர்ந்த வனப்பகுதி நடுவில் மயில்கள் ஆடும் சோலைவனமாக அமைய பெற்றிருக்கிறது எனவே இதற்கு மயில் பாறை என பெயர் பெற்று விளங்குகிறது தெய்வானை திருமணத்தை விட வள்ளி திருமணம் விசேஷம் தெவானை முருகனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள் ஆனால் வள்ளியை திருமணம் செய்து கொள்ள முருகனே தேடி வந்தான் நாடகங்களிலும் வள்ளி திருமணம் சிறப்பு அருணகிரிநாதரும் வள்ளியை மனம் புணர ஒன்று என்று இந்த திருமணத்தையே முதன் மையப்படுத்தி பேசுகிறார் முருகனுக்கு வள்ளி கணவன் என்ற பெயர் உண்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது வேலிமலை குமார கோயில் முருக மானுக்கும் வள்ளிக்கும் இடையே காதல் வேள்வி நடந்த மலை என்பதால் இதற்கு வேள்வி மலை என்று பெயர் இதுவே பின்னர் வேலிமலையாக மருவியது வள்ளியை முருக பெருமான் காதலித்த காலகட்டம் அப்போது வள்ளியின் உறவினர்கள் வள்ளியை தேடி அங்கே வர வள்ளியுடன் இருந்த முருக பெருமான் வேங்கை மரமாக மாறினார் என்கின்றது புராணம் எனவே இங்கு வேங்கை மரத்திற்கு சிறப்பு உண்டு வருடந்தோறும் இங்கு வைகாசி விசாக திருவிழாவில் ஆறாம் நாளன்று மஞ்சள் தடவிய தாளில் பெற்ற வள்ளிக்குச் சொந்தமான உடைமைகளின் விவரம் தேவஸ்த வம்போர்டு ஊழியர் ஒருவரால் இங்கு வாசிக்கப்படுகிறது இங்கு பல வகை காவடிகள் துலாபாரம் பிடிப்பனம் கையளவு காசு வாரி சிடுதல் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுதல் சோரோட்டுதல் காதுகுத்து மாவிளக்கு ஏற்றுதல் உப்பு மிளகு காணிக்கை செலுத்துதல் அரிசி பயிறு வகைகள் காய்கறிகள் பழங்கள் காணிக்கை செலுத்துதல் அங்க மயில்களுக்கு மைல்களுக்கு பொறிகடலை தானியங்கள் வழங்குவது போன்ற நேர்ச்சை வழிபாடுகள் நடக்கின்றன கோவிலிலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு குகையை வள்ளி குகை என்பர் முருக பெருமான் வள்ளி திருமணம் இந்த பகுதியில் நடந்ததாக கருதப்படுகிறது முருகன் வள்ளி திருமண சம்பவத்துடன் தொடர்பு கொண்ட திணைப்புணம் வள்ளி சோலை வண்டச்சோலை வட்டச்சோலை கிளவன் சோலை ஆகிய இடங்கள் உள்ளன வள்ளி தேவி நீராடிய சுனை அருகே பாறையில் விநாயகர் வேளவர் வள்ளி தேவி ஆகியோரது புடைப்புச் சிற்பங்களை நம்மால் காண முடியும் கோவில்பட்டி அருகே உள்ளது கழுகுமலை இங்கு கோவிலில் உள்ள முருகன் ஆறு கரங்களுடன் மயில் வாகனத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கிறார் இங்கு முருகனின் இடப்பக்கத்தில் மயில் உள்ளது ஆலயத்தில் உள்ள நூறு தூண்களிலும் ராமர் மற்றும் ஆஞ்சநேயரின் உருவங்கள் காட்சியளிக்கின்றன விராலிமலை மூலவர் சண்முகர் மயில் மீது அமர்ந்து கிழக்கு நோக்கி தரிசனம் தருகிறார்